இந்தியன் நேஷனல் ஆர்கனைசேஷன் ஹியூமன் ரைட் ப்ரொடெக்ஷன் தமிழ்நாடு ஸ்டேட் பிரசிடன்ட் டாக்டர் இ ரேணுகா காலியப்பன் நான் எங்களோட அழைப்பை ஏற்று இங்க வந்திருக்க அத்தனை மீடியாக்காரங்களுக்கும் என்னோட ஸ்டேட் ஆஃபீஸ் பேரஸ்க்கும் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் பேரர்ஸ்க்கும் மிக்க நன்றி இன்னைக்கு ப்ரோக்ராம் வந்து இட்ஸ் அ ஒர்க் ஷாப் இயர் என்னால இட்ஸ் ஒர்க் ஷாப் இட்ஸ் அ கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன் ஃபார் இந்தியன் நேஷனல் ஆர்கனைசேஷன் ஹியூமன் ரைட் ப்ரொடெக்ஷன் அண்ட் கேரளாவில் வந்து ஃபெப்ரவரி வி ஹேவிங் அ நேஷனல் கான்க்ளேவ் ஸோ அதுக்காக இந்த மீட்டிங் கூட்டி எப்படி நம்ம எல்லாம் பண்ண போறோம் நேஷனல் இதுக்கு எப்படி நம்ம நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸை சப்போர்ட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இந்த மீட்டிங் மெயினா வேற ஏதாச்சும் நீங்க கேட்கறதுன்னா கேட்கலாம் ஆக்டிவிட்டீஸ் நாங்க மெயின் பண்றோம் நாங்க ஏதாச்சும் ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமை மீறல் எது இருந்தாலும் நிறையவே நாங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம் இங்க இருக்கிற முக்கால்வாசி நம்ம ஆபீஸ் பேரர்ஸும் அதை அத பேஸ் பண்ணி தான் நம்மகிட்ட வந்தாங்க அவங்க ப்ராப்ளம்காக தான் நம்ம வந்தாங்க இங்க உட்காண்டு இருக்கா அவங்க மிஸ் ராதாவாட்டும் நம்ம சக்தி மேல் இருக்காட்டும் adipika uh, avangalukku they had some problem apida entered vandanga now they have all become my state officers whereas district officers these come over district ku we have a district president avarkila we have office bearers state bearers patna ki is dangraj anna vice president and we have a treasurer mr ritesh ashwin is a treasurer ever he is an advocate who will be handling the legal head of tamil nadu advocate mitesh pagitram

President of Office Barra, we are all participating in the conclave which, which is going to happen in February. Other than it's going to be three days, same workshop uh, from 17th, 18th, and 19th. அங்க வந்து எல்லாமே லைக் நம்மளோட ஹியூமன் ரைட்ஸ் வந்து நம்மளுது வந்து யூஎன் சார்டர் உங்களுக்கு எல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும் நம்ம ரஷ்யன் கான்சுலேட் கூட நம்மளை கூப்பிட்டுருக்காங்க நிறைய கான்சுலேட்ல வந்து நம்மள ரெகுலராகவே கூப்பிட்டு இருக்காங்க ஹியூமன் ரைட்ஸ் பேஸ் பண்ணி அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா சென்டரும் சரி ஸ்டேட்டும் சரி நம்மளோட இந்தியன் நேஷனல் ஆர்கனைசேஷன் ஹியூமன் ரைட் ப்ரொடெக்ஷன் யூஎன் சார்டரை வந்து நல்லா ரெகக்னைஸ் பண்ணி எல்லாத்துக்குமே நம்மளை கூப்பிட்டு இருக்காங்க ஏன்னா நாங்க எந்த ஒரு பயசு இல்லாம எந்த ஒரு மார்க் இல்லாம கரெக்டா பண்ணிட்டு இருக்கோம் நம்மளுக்காக தேடி வரவங்களுக்கு எந்த ஒரு இது இல்லாம அப்படியே ஓப்பனாக பண்ணின்னு இருக்கோம் விதவுட் எனி பெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு வி ஹாவ் அர் வெப்சைட் என்னோட ஸ்டேட் எக்ஸிக்யூட் லோக்ஷ்மி கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா ஷீ வில் கிவ் ஹவர் அவர் வெப்சைட் கொடுப்பாங்க அவர் ஃபோன் நம்பர்ஸ் அது வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு எங்களோட மெயில் ஐடி எல்லாமே இருக்கு யு கேன் கெட் இன் டச் டு டஸ்ட் சொல்லுங்க

இப்போ வந்து இந்த மீட்டிங்க இப்போ சைக்ளோன் வந்துச்சு இல்லையா அந்த சைக்ளோன் இதனால மிச்சம் டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் வந்து பாதிச்சதுனால மிச்சம் வெளியூர்ல இருந்து கூப்பிடல இது வெண்டி கொஞ்சம் பக்கத்துல ஊர் காஞ்சிபுரம் இந்த பக்கத்துல இருக்கிற மாத்திரம் தான் அவங்களெல்லாம் எல்லாம் தான் கூப்பிட்டுருக்கோம் ஸோ ஜன்வரிக்கு மேல பிளானிங் ஃபார் பிக ப்ரோக்ராம் அப்போ நீங்க எல்லாம் வருவீங்க இட்ஸ் கோ டு பப்ளிக் மீட்டிங் எல்லாத்தையும் போயிட்டு பப்ளிக் மீட் பண்ணி எல்லாம் பண்ணுன்ட்டு நாங்க இது இருக்கோம் ஏற்கனவே நாங்க பண்ணியிருக்கோம் நம்ம அரும்பாக்கத்துல இருக்கிற வந்து ஆட்டோ ஸ்டாண்ட் அரும்பாக்கம் தானே அரும்பாக்கத்துல ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் வந்து கிட்டத்தட்ட அது என்ன ஒரு முன்னூத்தி எண்பது ஆட்டோ முன்னூத்தி ஐம்பது ஆட்டோக்கு மேல அவங்களுக்கு எல்லாருக்கும் எங்க ஹியூமன் ரைட்ஸ் மெம்பர்ஸ் கொடுத்து அவங்களுக்கு எங்க பேஜும் கொடுத்ததுனால வேற எந்த பிரச்சனை இருந்தாலும் பப்ளிக்கால எங்களுக்கு வர பிரச்சனை இல்லாம இருக்கு அவங்களுக்கு

அந்த பாவுசி நகர் அம்பேத்கர் நகர் தியாகராஜ நகர்ல எல்லாம் பால் பேக்கெட்டு பால் பவுடர் நாட் பேக்கெட் பால் பவுடர் பிரெட்டு இதெல்லாமே கொடுத்து மக்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்காங்க நாங்கள் எல்லாருமே கூட துணிங்க எல்லாம் கொடுத்தோம் ப்ரொவிஷன்ஸ் எல்லாருக்குமே கொடுத்தோம் எங்களோட ஆஃபீஸ் பேரஸ்க்கே நிறைய பேருக்கு வீடு இடுப்பளவில் தண்ணி வந்திருக்கு அதுக்கு கவர்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிச்சு அந்தந்த ஏரியா எம்பிஸ் எம்எல்ஏஸ் கவுன்சிலர்ஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க அவங்களுக்கு எல்லாமே ஹியூமன் ரைட்ஸ் அவேர்னஸ் எல்லாருக்கும் தெரியணும் அது இட் ஷுட் ரீச் எவ்ரிபடி எல்லாருக்கும் எது இருந்தாலும் அவங்களுக்காக பொருள் கொடுக்கறதுக்கு நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லிட்டு மெயின் அது மீடியா நீங்களாம் தான் எடுத்து சொல்லணும் அது எல்லாமே எடுக்கிறோம் முக்கியமானா அப்படிலாம் இல்லை பெண்களுக்கு இழப்படுற இது குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி எல்லாமே எடுத்து பண்றோம் முக்கியமா ஃபார்மர்ஸ் எங்களோட இந்தியன் நேஷனல் ஆர்கனைசேஷன் ஹியூமன் ரைட் ப்ரொடெக்ஷன் வந்து ஃபார்மஸ்க்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டுருக்கோம் டெல்லிலையும் அங்கே பஞ்சாபில் நடந்த அந்த ஃபார்மஸ் இதுக்கெல்லாம் எங்களோட நேஷ்னல் பிரசிடெண்ட் சுதாகர்ஜி எங்களோட ஜெ ஜெனரல் செக்ரட்டரி பென்னி அவங்க எல்லாருமே போய் தர்ணா பண்ணி அவங்கெல்லாம் கண்டினியூஸாக ஃப இது பண்ணி ஃபார்மஸ்க்காக நிறையா பண்ணுறவங்க தமிழ்நாட்டில் நாங்கள் இன்னும் ஃபார்மர்ஸ்க்காக இதுவும் பண்ணலை பண்ண ஆரம்பிக்கணும்